தமிழகத்தில் அதிமுக ஒன்று சேர்வது சாத்தியமில்லை எடப்பாடி பழனிசாமி சசிகலா தினகரன் மூன்று பேரும் யார் பெரியவர்கள் என்கிற போட்டி அவர்களுக்குள் உள்ளதால் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் குறைவு என பேட்டி திருவாரூரில் சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அந்த அளவுக்கு ஒரு மிருகத்தனமான அளவுக்கு அந்த அந்த மருத்துவர் கொடூரமாக கொடூரம் இணைக்கப்பட்டிருக்குது அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் செய்யப்பட்ட சில நாட்களுக்கு நாட்கள் ஆன பிறகு கூட அந்த உண்மையான குற்றவாளிகளை இன்னும் முழுசாக கைது பண்ண ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் கைது பண்ணியிருக்காங்க அந்த மருத்துவரில் ஆனால் அந்த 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 வழக்கை வந்து மூடி மறைத்து சாட்சியங்களை அழிக்கிறது தடயங்களை அழிக்கிறது என்பது தான் அந்த மருத்துவமனை நிர்வாகமும் அரசு நிர்வாகமும் அரசு முனைப்பு காட்டுதை தவிர எப்படி வந்து இவ்வளவு பகிரங்கமாக ஒரு கொலை நடக்கிற போது அதை ஒழுங்காக புகார் பண்ணாமல் உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் அந்த சாட்சியங்கள் தடயங்களை அழிக்கிறதுக்கு எப்படி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மருத்துவர்களுடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு என்கிற கேள்வி என்பது இருக்குது அதாவது என்னென்னா அங்கே நடக்கிற மருத்துவ முறைகேடை மருந்து விநியோகத்தில் நடக்கிற முறைகேடை அவர் அம்பலப்படுத்தினார் அவர் வெளியில் சொன்னாருங்கிறது கூட ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லலாம் ஆகவே அந்த குற்றவாளிகள் இன்னும் முழுசாக கண்டுபிடிக்கப்படலை வந்தாலுமே கொந்தளித்து போயிருக்குது நாடு முழுவதும் இருக்கிற மருத்துவர்களுக்கு இந்த மாதிரி கொடூரமான கொலை செய்யப்பட்டதை கண்டித்து மருத்துவர்கள் பூரா இன்னைக்கு வேலை ஈடுபட்டிருக்கிறாங்க அதாவது மக்களுடைய உயிர்காக்கும் பணியில் ஈடுபடக்கூடிய மருத்துவர்களுக்கே இவ்வளோ கொடூரமான நிலைமை இருக்குன்னா அப்போ யாருக்கு என்ன பாதுகாப்பு இருக்குங்கிற கேள்வி தான் எழுப்புது இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு அங்கே உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை இன்னைக்கு எடுத்து விசாரிப்பது முடிவு கொடுத்திருக்கிறாங்க ஆனால் இவ்வளவுக்கு பிறகு அங்கே இருக்கிற மாநில அரசு அந்தமாரில் ஒரு ஒரு அக்கறை காட்டில் உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணுவதற்காக கைது கொள்வது மட்டும் இல்லை அதை எப்படியாவது திரைமறையிட்டு மூடி மறைப்பதற்கான அக்கறை செலுத்தல் வன்மையான கண்டனத்துக்குரியது மருத்துவர்களுடைய நியாயமான அந்த போராட்டத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முழு மனதோடு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவித்துக்க விரும்புகிறோம் இந்த மாதிரியான கொடூரமான இருந்து மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடு என்பது வழங்குகிறோம் மத்திய அரசு ஏதோ அவங்களை கூட்டு வச்சு பேசி நாங்கள் வாக்குறுதி கூக்குறோங்கிறது மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் எல்லா மருத்துவமனையிலையும் தங்களுடைய உயிரை வைத்து வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் மருத்துவர்களுக்கு இரவு பதிலாக வேலை செய்கிறாங்க நல்லுறவுகள் ஏதாவது ஆபத்துனாலும் அவங்க தான் ஓடி வந்து சிகிச்சை அளிக்கிறாங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா யாருக்குமே பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாகும் எனவே உரிய பாதுகாப்பு ஏற்பாடு மற்றும் உத்தரவாதப்படுத்துவதற்கு மத்திய அரசு மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வற்புறுத்தி கேட்டுக்கிறேன் இது வந்து கடைசி சம்பவமாக இருக்கணும் இதுக்கு மேலே இந்த மாதிரி சம்பவம் நடப்ப நடக்கிறதுக்கு அனுமதிக்க கூடாது என்பதை வற்புறுத்துவதோடு அந்த படுகொலையில் சம்மந்தப்பட்டிருக்கிற பாலியல் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிற அவ்வளவு பேரும் முழுமையாக கைது செய்யப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன் அடுத்து வந்து மத்திய மோடி வந்து சுதந்திர தின விழாவில் பேசியிருக்கிற பேச்சு பார்த்தா அநேகமாக அவர் வந்து ஒரு பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தார் இப்போ மூணாவது முறையாக தேர்தலில் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல தன்னுடைய சொந்த தனிப்பெரும் மெஜாரிட்டி ஆட்சி அவர் கவனிக்க முடியல கூட்டணி ஆட்சியில் தான் நம்பி இன்னைக்கு அமைச்சிருக்கிறாரு ஆனால் அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் அவருடைய சுதந்திர தின பேச்சு என்பது அமையுது அதாவது ஒரு நாடு ஒரு தேர்தலுங்கிற திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த போனோங்கிறாரு ஆனால் அப்படி செயல்படுத்தோம்னா அரசியல் சட்டத்தில் ஒரு அஞ்சாறு இடத்துல திருத்தங்கள் பண்ணணும் அந்த சட்ட திருத்தம் பண்ணுறதுக்கு உரிய உறுப்பினர் வேண்டுகின்னு அவங்க கிடையாது டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும் மூணில் ரெண்டு பக்கம் மெஜாரிட்டி அவருக்கு அந்த மெஜாரிட்டியே இல்லை எப்படி அந்த சட்டத்தை திருத்துவார் அதே மாதிரி காமன் சிவில் கோடுங்கிறத நாங்கள் புதுசாக ஒரு வார்த்தையை சேர்த்து மதசார்பற்ற காமன் சிவில் போர்டு மதசார்பற்ற காமன் சிவில் போர்டு என்ன இது இப்போ மத அடிப்படையில் காமன் சிவில் போர்டு அதாவது முழுக்க முழுக்க அவருடைய சொந்த அஜெண்டாவை நாங்கள் விட்டு கொடுக்கல என்பதுதான் அவர் அழுத்தமாக சொல்கிறாரு தவிர அவர் மக்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதை பற்றி கொஞ்சம் கூட செய்யலை இப்போவும் கூட நானும் கூட கேள்வி என்ன இப்போ உச்ச நீதிமன்றம் உறுஒதுக்கீடை செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ளே இயற்றத்தை ஒரு அடித்தட்டு மக்களுக்கு அதுக்குள்ளே ஒரு ஒதுக்கீடு செஞ்சது முழுக்க நியாயம் மாநில அரசுகள் அந்த மாதிரி செய்து கொள்வதற்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த சட்டத்தை ஒழுங்காக அமுல்படுத்தணும்னு சொன்னாலே உண்மையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் அது செய்ய முடியும் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மேற்கொள்ள வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பையே அவங்க வந்து எடுக்காமல் இருக்கிறாங்க இது வரைக்கும் எடுக்கலை

காமன் சோடு அமலாக்குவோம் அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் செய்வோம் அப்படி அதே மாதிரி அவருடைய பொருளாதாரத்தை பற்றின ரொம்ப மோசமான முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான விவரங்களை சொல்றாரு எங்கே இந்த நாடு வந்து என்ன முன்னேற்றது அதாவது வந்து இந்த நாட்டில் வந்து வளர்ச்சி ஏற்பட்டுருக்குங்கிறது உண்மைதான் ஆனால் வளர்ச்சி யாருக்கு ஏற்பட்டுருக்கு அம்பானி அலானி போன்றிருக்கிற பெரிய பெரிய முதலாளிகளுக்கு வளர்ச்சி ஏற்பட்டிருக்க தவிர சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு என்ன வளர்ச்சி ஏற்பட்டுருக்கு என்ன பொருளாதாரம் நீங்கள் வந்து எண்பது கோடி மக்களுக்கு இன்னைக்கு வந்து இலவச உணவுப் பொருள் வழங்கி தானே நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய நிலமை இன்றைக்கி இருக்குது அப்போ எண்பது கோடி மக்களுக்கு இலவசமாக உணவு பொருள் வழங்க வேண்டிய நிலமை இருக்குன்னா பெரும்போதியான நாட்டு மக்கள் எந்த நிலை வாழ்றாங்க எனவே இதெல்லாம் இல்லாமல் இட்டு கட்டி ஏதோ நாங்கள் பெரிய இமாலய சாதனை படைச்சிட்டோம் மூணாவது பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் வளர்ந்துருக்கு போன்ற எல்லாம் சொல்வது ரொம்ப அநியாயமாக இருக்குது அதே மாதிரி பாத்தீங்கன்னா சென்னையில் இந்த ஃபண்ட் நடத்தி நிதி நிறுவனத்தில் கைது பண்ணியிருக்க தேவராஜர் கைது பண்ணியிருக்கிறேன் ஐலாப்பூர் நிதி நிறுவனம் இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நிதி நிறுவனங்கள் இது மாதிரி பல ஆயிரம் கோடி ரூபாயை வசூல் பண்ணிட்டு மக்களுக்கு ஏமாற்றிருக்கிறாங்க நீங்கள் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸாக இருக்கட்டும் இப்படி திருவண்ணாமலையில் வேறு பல மாவட்டங்களில் ஏராளமான இந்த மாதிரி நிதி நிறுவனங்கள் வந்து நிதி நிறுவனங்கள் மக்களுக்கு ஆசை வார்த்தையை காட்டி அதிகமாக பணம் கொடுக்குறோம் அதிகமான வட்டி கொடுக்குறோன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவங்களுக்கு ஆசையை உண்டாக்கி மொத்தத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் இருபதாயிரம் கோடிக்கு அக்கௌண்ட் பணத்தை கொள்ளையடிச்சு போயிட்டாங்க எனவே தமிழக அரசு இந்த எல்லா நிதி நிறுவனம் எப்படி இந்த நிதி நிறுவனம் வந்தால் அரசு அனுமதிக்குது அனுமதிக்குது அவங்க என்ன கேரண்டி கொடுத்துருக்காங்க அரசாங்கத்துக்கு ஒரு கேரண்டி கொடுக்கணுமா இல்லை நீங்க ஆயிரம் கோடி வசூல் பண்ணால் நான் ஆயிரம் கோடி டெபாசிட் பண்ணேன்னு சொல்லணுமா இல்லையா ஒரு பைசா கூட டெபாசிட் பண்ணால் மக்களுடைய வரிப்பணத்தை வாங்கிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்கன்னா அந்த ஆயிரம் கோடி எங்கேருந்து போய் யாரும் எடுக்கிறது கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய மக்கள் ஏதாவது வாழ்க்கையில் சேமிக்கலாம்னு நினைச்சா இப்படி வந்து இதாக போகுது இது இன்னொரு காரணம் மத்திய அரசு மாநில அரசுடைய வங்கிகளில் போதுமான அளவுக்கு வட்டி கொடுக்கறது இல்லை அது வந்து ரிசர்வ் பேங்க் வந்து வட்டியை குறைஞ்சது ஆறு சதமானம் ஆறரை சதமான அப்போ இதனால கூடுதலாக யாராவது ஒன்று சொன்னால் மக்கள் அதுக்கு பின்னாடி ஓடி ஏமா இருக்கிற நிலைமை என்பது ஏற்படுது எனவே கூட்டுறவு வங்கிகள் அல்லது இந்த மாதிரி தேசிய மேம்பாட்டு இந்த மாதிரி சாதாரண மக்கள் போடக்கூடிய அந்த டெபாசிட் கூடுதல் வட்டி கொடுக்க ஆரம்பிச்சா இவங்க தனியார் நிறுவனத்தை போய் நம்பி ஏமாற வேண்டிய அவசியம் எனவே இது வந்து அதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா பல பேர் வந்து பிஜேபி சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறாங்க இப்ப இதே தேவனால பிஜேபி கூட்டணி கட்சிகள் இருக்கிறாரு அறுபத்தி ஆறு நிறுவனத்துல பல பேர் வந்து பிஜேபி நிர்வாகிகளை சம்மந்தப்பட்டிருக்காங்க எனவே இதெல்லாம் வந்து ஏதோ மத்திய அரசாங்கத்தோடு தாங்கள் நெருக்கமாக இருக்கிறோங்கிறத காரணம் காட்டி மக்களை ஏமாத்துவதற்கு பயன்படுத்துறாங்க இந்த மாதிரி நிதி நிறுவனங்கள் மீது உரிய விசாரணையும் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அதுல படம் போட்டு ஏமாந்தவங்களுக்கு அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி அந்த மக்களுக்கு அந்த படத்தை பல ஆயிரக்கணக்கான மக்கள் தெருவில் நிற்கிறாங்கப்பா அவங்களுக்கு வந்து கொடுக்கணுங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன்

திமுகவும் தமிழக அரசும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானங்கள் மற்ற எல்லாத்தையும் ஆளுநரை மனு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க குடியரசுத் தலைவரை உட்பட நேரடியாக கொண்டு போய் மனு எல்லாம் கொடுத்து வந்துருக்குறாங்க ஸோ அதனுடைய ஒரு பகுதியாக நாங்கள் எல்லாம் வந்து தேர்தல் மருந்து புறக்கணிப்பதுங்கிறது தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம் அந்த மாதிரி புறக்கணிக்கணும் அரசாங்கத்தை பொறுத்தவரையில சரி தொடர்ந்து புறக்கணிக்க எதுக்காகன்னா அரசாங்கத்தை இந்த முறை போகணும்னு அவங்க வந்து முடிவு அது அரசு தான் பொறுப்பேற்ப பதில் சொல்லணும் எ பொறுத்தரில்லை திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் போகலன்னு தான் அவங்க அறிவித்தாங்க பட் கவர்மெண்ட்டு கவர்னர் கவர்மெண்ட்டு கவர்னர் அதுக்குள்ளே ஒரு முரண்பாடை அதிகமாக வளர்த்துக்க வேண்டாம் ஆகவே நாங்கள் போகிறோங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க பட் என்னை பொறுத்தவரையில் என்னென்னா என்ன தான் இவங்க விருதுக்கு போனாலும் என்னதான் வந்து ராஜ்நாத் சிங்கெல்லாம் ஆயிடுச்சாலும் பெரிய அடிப்படையில் அரசியல் மாற்றம் ஏற்படுத்தும் பாஜக தன்னை மாற்றிக்கும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு நாணயத்தை வெளியிடணும் கேட்டாங்க மோடி அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு நாணயத்தை வெளியிடாங்க இதை ஏற்றுக்கிற அரசாங்கம் ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கணுங்கிறது தமிழக அரசுக்கு அதிகம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஸோ அவங்கள பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்களை ஒரு புறந்த ஒரு அணுகுமுறையிலிருந்து மாற்றம் என்பது இல்லை அந்த சூழ்நிலையில் பெரிய அடிப்படையான அரசியல் மாற்றம் தான் இது வரும்னா இவ்வளவு பெரிய சூழல் எல்லாம் கடுமையான எதிர்ப்பு இரண்டு கூட்டணி கட்சியினர் இருந்தாச்சு திமுக கடுமையான முதலமைச்சர் எதிர்ப்பு சூழல நடந்த ஒரு தினங்களாக திமுகவினரை வந்து அவர்கள் அதிகமா பாராட்டுறதும் திமுக விட பாஜக அதிகமா தொடர்ந்து ஒரு பெரிய அளவுல வந்துட்டு இருக்கேன் இப்ப கூட்டணி கட்சிகள் உங்களோட எப்படி இருக்கு ஏன்னா நீங்க இவருல தொடர்ந்து கூட்டணி சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அடுத்த தேர்தல் சொல்லிட்டு இருக்க நேரத்துல பாஜகமா போறது மாதிரி ஒரு முடிவு அவங்களால எடுக்க முடியாது அவங்க எடுக்கிறதுக்கான சூழல் இல்லை அப்படி ஒரு சூழல் பெருசா மாறிடும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் ஏன்னா ரகுபதி வரை உங்களுக்கு அந்த இது ராமரை பத்தி பேசியிருக்காரு ராமராஜ் தான் இருக்குது மீச்சினா திராவிட மாடல் ஆட்சிங்கிற மாதிரி பேசியிருக்காரு அதுக்கும் திமுக அந்த கடனும் தெரிவிக்கலாம் அதனால ஒரு சாதகமான போக்கை கடன்படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அதாவது நினைக்கிறது இப்படியான சில நிகழ்ச்சிகள் இப்படியான இதை வச்சு இதனால ஒரு அடிப்படையான மாற்றம் வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நெருக்க வந்துடும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படி இருக்க வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு இல்ல தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்தவரைக்கு விவசாயிகளாக இருக்கட்டும் விவசாய தொழிலாளர்களாக இருக்கட்டும் பல்வேறு பிரச்சனைகள் பொதுமக்கள் வரையும் சரி மின்சார கட்டணம் உயர்வு அதே போன்று பல்வேறு பிரச்சனைகள் வந்து இப்போ சந்திச்சு தான் இருக்காங்க ஆனா எதிர்கட்சிகள் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்க போராடினது போராட்டத்தை விட இப்ப கடந்த ஆட்சி காலத்துல வந்து போராட்டங்களோட தன்மையும் மாறி இருக்கு போராட்டங்களும் அதாவது நாங்க வந்து பாஜகவை எதிர்ப்பது என்கிற ஒரு விஷயத்துல மத்திய அரசாங்கத்துடைய மக்கள் விரோத மதவெளி அரசியலை எதிர்த்த ஒரு விஷயத்துல இந்த கட்சிகளோடு கூட்டணி இருக்கிறோம் ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அது திமுகவனுடைய அரசு தான் அது கூட்டணி அரசு கிடையாது அந்த அரசு செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நாங்கள் ஆதரிக்கிறோம் அவங்க செய்யக்கூடிய பாதகமான விஷயங்களை நாங்கள் சமரசம் இல்லாமல் கண்டித்து தான் செய்கிறோம் சட்டமன்றத்தில் பேசுகிறோம் மின்சார கட்டணத்தை எதிர்த்து தமிழ்நாடு கூட நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வருகிற இருபத்தி எட்டாம் தேதி அந்த சொத்து வரி உயர்வு இந்த கார்ப்பரேஷனில் வந்து தூய்மை பணியை வந்து தனியார் கூடுவது போன்றவற்றை கண்டித்து இருபத்தி எட்டாம் தேதி என் தலைமையில் வந்து ஆர்ப்பாட்டம் நடந்து தான் போகுது ஸோ மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனையில் நாங்கள் வந்து சமரசம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை தேவையில்லை அதுக்கான போராட்டத்தை நாங்கள் நடத்தோம் வரக்கூடிய தேர்தலில் இந்த கூட்டணி இருக்கா உள்ளாட்சி தேர்தல் உட்பட

அப்படி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாத போது அந்த கேளிக்கு நான் எப்படி சொல்லப் போகிறேன் அதுக்கான வாய்ப்பு இல்லை அதுக்கு அப்படி ஒரு மாற்றத்துக்கு வழி இல்லை நிச்சயமா பாஜகவோட யாரும் சேர்ந்தாலும் பாஜகவை எதுவும் கேட்குறதோ நாங்கள் இருப்போம் இப்போ தமிழை தமிழக வெற்றி கதை சுற்றி வச்சு கிடைச்ச ஆரம்பிச்சிருக்காரு தொடர்நுப்பு மாநாடெல்லாம் நடத்த போறன்னு சொல்லிருக்காரு

ஆனா அவங்க என்ன கொள்கை நிலை மேற்கொள்ள போறாங்கன்னு தெரியாம நாங்க வந்து அதை பத்தி ஒன்றும் சொல்ல முடியாது அவங்க நீங்க நாட்டுல கடைபிடிக்கக்கூடிய பல்வேறு விதமான அம்சங்களை பத்தி அவங்க என்ன கொள்கை நிலை எடுக்கிறாங்கன்னு தெரியணும் ஒரு கொள்கையை சொல்லணும் இல்லை அவங்க அவங்க சொல்ற போதுதான் அது சம்பந்தம் நாங்கள் வெறும் விஜயை மட்டும் ஐயப்படுத்தி நாங்க எப்படி சொல்ல முடியும் விஜய் என்ன சொல்றாரு என்ன பேசுறாரு அதை பொறுத்தா நாங்க சொல்ல முடியும் அதனால இப்பொழுதுக்கு உடனடியாக நாங்கள் உடனே அவங்களோட போய் சேர்ற பிரச்சனையும் கிடையாது எங்களை பொறுத்தும் அவை இல்லை இந்த இதனால் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான கட்டத்தில் இருக்குது பாஜகவுடைய மோசமான பொருளாதார தொகையை மற்றது இருக்குது கார்ப்பரேட்டுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறதாக இந்தியாவில் இருக்கிற கார்பரேட் முதலாளிகள் இருக்கிறாங்க ஸோ அந்த கார்பரேட் முதலாளிகளையும் இன்னொரு பக்கம் மத சா மத வெளியை எதிர்க்கிற ஒரு வலுவான அணி இந்தியாவுக்கு தேவைப்படுதுங்கிறத இப்போ நாங்கள் வரைக்கிறோம் இன்னைக்கு அதி இன்னைக்கு வந்து நேற்று கலைஞரோட உருவ காயின் வந்து வெளியிட்டிருக்காங்க அதில் வந்து ஹிந்தி எழுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து அதுக்கு ஒரு கண்டனம் சொல்லியிருக்காரு அதை எப்படி பார்க்குறீங்க இல்லை மத்திய அரசனுடைய நாணயம் வெளியிடுங்கிற போது அதில் வந்து ஆங்கிலம் ஹிந்தி தமிழ் எழுதுதானே செய்யுது தமிழ் வரலம்னா அது தமிழ் தான் இருக்கு நாணயம் வந்து அந்த தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடலையா இப்போ ரூபா இருக்கா அது ஹிந்தி தான் செய்யுது அஞ்சு காயின் அதை தான் செய்யுது ஸோ இந்தியாவுடைய ஆட்சி மொழி அப்படிங்கிற பொழுது அவங்க அதை போடுறாங்க அது வந்து இதெல்லாம் தமிழ் வெல்லுங்கிற இது சேர்த்தா போட்டுக்க அதனால அதை வச்சுக்கிட்டு அது இந்தி இருக்குன்னு அப்படின்னு பார்க்க முடியாது சென்னை மாநகராட்சி இருந்து நாங்கள் அதே மாதிரி இப்போ டெல்டா கூட நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமா நாங்கள் இருக்கிற அடுத்து ஏதாவது போராட்டம் அறிக்கையில் யோசிச்சுட்டு இருக்கிறோம் ஏன்னா இவ்வளவு பெரிய வெள்ளை இதெல்லாம் போன பிறகு கூட இன்னும் கடைமடைக்கு தண்ணி வந்து சேரலங்கிறாங்க அப்போ என்ன நீர்வளத்துறை எப்படி செயல்படுது நீர்வளத்துறை அதிகாரிகள் என்ன கவனம் வச்சுக்கிறாங்க எவ்வளவு தண்ணி பத்தாம்புரை இருக்கிற நேரத்தில் தண்ணி வளா பரவாயில்ல அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து கடலில் போய் கலக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஏன் இங்கே கடைப்படைக்கு தண்ணி வளர்க்குற கேள்விக்கு அதிகாரிகள் பதில் சொல்லணும் அமைச்சர்கள் பதில் சொல்லணும்ல அது அப்படியே தண்ணி வந்தாலும் இப்போ வந்து சம்பாசாப்பி செய்யறதுக்கான ஏற்பாடுகள்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு தெரியல எனவே நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய காலத்தில் இதே நிலம நீடிச்சதுனா தண்ணி வேணுங்கிறதுக்காக அதே மாதிரி சாகுபடிக்கான உரம் மானியம் மற்ற விதை மற்றதெல்லாம் அந்த சாகுபடி பணிகளை மேற்கொள்வதற்கான குடும்பம் நாங்கள் வந்து போராட்டத்தை எங்கள் அதனால் என்னென்ன பிரச்சனைலாம் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க நாங்கள் அதை வற்புறுத்துவோம் அதுக்காக வாதாடுவோம் போராடும் எந்த பிரச்சனையும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி சசிகலாமன் தனித்தனியாக இருக்கிறதுனால தான் அதிமுக பலவே நினைக்கிறீங்களா சேர்ந்தாங்க வாய்ப்பு எலெக்ஷன் அந்த மூணு பேரும் வந்து அனைவரும் சேருவதற்கான வாய்ப்பு அநேகமா இருக்கிறீங்க அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தெரியும் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள எதிரும் முதலுமா நிரம்பம் வந்துருச்சு அவங்க பிஜேபியோட இருக்காங்க இவர் வந்து இல்லைங்கிறாரு எப்படி இதுக்குள்ள அவங்கள வந்து அவங்க சமரசம் மட்டிகளுக்கான வாய்ப்பே இல்லை இருக்கிற மாதிரி தெரியல அது மட்டும் இல்லை ஒன்று அந்த தலைமையும் மூணு நாளாக பெஞ்சினைக்குது ரெண்டாவது இந்த பத்து வருஷம் ஆட்சியில் அதிமுக மீது இருந்த அந்த செல்வாக்கும் மக்கள் மத்தியில் இதாக இருக்குல்ல அவங்களுடைய ஆட்சி நடத்துகிற விதம் போக்குவரத்து பலமுறை குற்றச்சாட்டு முறை எடுப்பதற்கு உதாரணமாக இந்த போக்குவரத்து முறையாக இருக்கட்டும் மின்சார முடிதாக இருக்கட்டும் பல்வேறு விதமான தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய பென்ஷன் கொடுக்க வேண்டிய டிஏ எல்லாத்தையும் கொடுக்காமல் ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு வந்து அன்னைக்கு இவங்க ஆட்சியில் இருக்கிற அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அது கொடுத்துருந்தாங்க அடுத்த அரசு வரது கொடுதல பிரச்சனையே இல்லையே இவங்க மொத்தமாக ஆறு வருஷம் கொடுக்காமல் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி பாக்கி வைக்க போயிட்டாங்க அடுத்த அரசுக்கு அந்த தலைமை வந்து சுமைய வைக்கிற மாதிரி இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த அரசாக்கு பத்தியா கொடுக்கலன்னு கேட்டால் என்ன நியாயம் இருக்குது ஸோ இதெல்லாம் மக்கள் புரியாமல் இருக்காங்க எனவே மக்கள் பத்தியிலேயும் அதிமுகவனுடைய வீதியம் குறைஞ்சு போச்சு அதே மாதிரி அந்த தலைமையும் ஒரு ஒத்த கருத்து ஒத்த தலைமையா இல்ல யாருடைய யாரை தலைவராக எழுதிட்டு வர்றது எடப்பாடி எழுதிட்டு இவங்க வருவாங்களா சசிகலா எழுதிட்டு இவங்க போவாரா டிடி எழுதி அது மூணு மூணு கோணத்தில் இருக்கு இவர் ஏற்றுக்கிட்டா அவர் ஏற்றுக்க மாட்டாரு அவர் ஏற்றுக்கிட்டா இவர் ஏற்றுக்க மாட்டாருங்கிற அந்த நிலையெல்லாம் இருக்கிறதுனால அது ஒன்று செய்வதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருந்தாங்க